பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் தினமும் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து வருகிறோம். இப்பொழுது இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை அட்சய இலக்கண பத்ததி முறையில் ஆய்வு பண்ணலாம் வாங்க. இந்த அட்சய இலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடைமூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஜாதகர் ஒரு மாதத்துக்கு முன்னே ஆன்லைனில் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க கேட்ட கேள்வி அப்படின்னா, எனக்கு அதிகமாக கடனாக இருக்குது, தொழிலில் நிறைய கடன் ஆகிடுச்சு, ரெண்டாவது சில இடத்துல கொடுத்த காசு பெரிய தொகையை கொடுத்துருக்கேன், வசூலாகலை, எனக்கு இந்த கடன் பிரச்சனைலாம் தீரி எப்போ நான் நல்ல நிலைக்கு வருவேன் அப்படிங்கிற கேள்வி கேட்டார். இவருடைய டேட்டா பர்த்து, இவர் ஒரு ஆண் ஜாதகர், டேட்டா பர்த்து 4/6/1990 6:15 AM. பேர் வேண்டாம், ஊர் வேண்டாம். இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் புதன் சுக்கிரன், சூரியன் ரிஷபத்தில், குரு பகவான் மிதுனத்தில், கேது பகவான் கடகத்தில், சந்திரன் மாந்தி துலாத்தில், சனி ராகு மகரத்தில், செவ்வாய் மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது ரிஷப லக்னம். இன்று வயதின் லக்னம், வளரும் லக்னம், வயதின் லக்னம், ஏஎல்பி லக்னம் கன்னி லக்னமாக வருகிறது. இந்த ஏஎல்பி உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும், இந்த உபய லக்னங்கள், அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலும் உபய லக்னம். இந்த உபய லக்னம் யார் ஒருவருக்கு ஏஎல்பியாக போகும்போது ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுவும் தொழில் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் பார்த்து இனிமேல் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி ஏன்னா தொழிலுக்காக உகந்த இடம் இல்லை அது. அந்த லக்னம் செல்லும்போது தொழில் சரியாக போகாதுன்னு உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும். சார், இந்த லக்னம் கன்னி லக்னம் எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா 10/9/2022 இதிலிருந்து 2032 வரைக்கும் 10 வருஷம் இதுதான் இயங்கும். இந்த 10 வருஷம் இயங்கக்கூடிய ஏஎல்பி கன்னி லக்னத்துடைய அதிபதி புதன் எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கலாமா? 8ஆம் இடம் என்பது தீராத கடன், தீராத வம்பு, வழக்கு, நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். சரி, அங்கே என்னென்ன நட்சத்திரங்கள் இயங்குகிறது அப்படின்னா உத்தர நட்சத்திரம் இயங்கும். உத்தரம் 2, 3, 4 பாதங்கள், 3 பாதமும் அங்கே இயங்கும். 3 வருஷம், 3 இன்ட்டு அதான் 4 மாதம் 10 நாள். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த 3 ஆண்டு காலமும் 12க்குடைய சூரிய பகவான் அவர் 12 உத்தரன்றது சூரியன் 12க்கு ஆதிபத்தியம் பெற்று 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ல் இருக்கலாம், பட் இருந்தாலும் 10க்கு 9ல் இருக்கிறது, 12க்குடைய ஆதிபத்தியம் பற்றி இருக்கிறது சரியல்ல. ஜாதகர் தொழிலில் கடன் காட்சிகள் அப்படின்னு சொல்லணும். இந்த உத்திர 4வது பாதம் வரைக்கும் அவருக்கு இருக்கும். உத்திரம் 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு இப்போ நட்சத்திர புள்ளி. அக்டோபர் 2023 வரைக்கும் உத்திரம் 3ஆம் பாதம், அதுக்கப்புறம் உத்திரம் 4ஆம் பாதம் நவம்பர் 2024 வரைக்கும் இருக்கும். அதாவது அக்டோபர் 23லேருந்து அக்டோபர் 24 வரைக்கும் உத்திரம் 3 இயங்குதுங்க. அப்புறம் நவம்பர் 25 வரைக்கும் உத்திரம் 4ஆம் பாதம் இயங்கும். அது வரைக்கும் கடன் காட்சிகள். அதுக்கப்புறம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் வரும். அஸ்த நட்சத்திரம் 11க்குடையவன் அவர் எங்கே இருக்கார்? 2ல் இருக்கார். ஸோ படிப்படியாக அப்போ வந்து உங்களுக்கு 11க்குடையவன் 2ல் இருக்கிறதால நல்ல சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துக்கு அது 5ஆம் இடமாகவும் இருக்குது. படிப்படியாக கடன் காட்சிகள் குறையக்கூடிய ஒரு நிலை என்று அவருக்கு சொன்னோம். இது போன்ற ஏழ்வி லக்னம், அதாவது இது ஜாதகத்தை பார்க்க விரும்பும் அன்பர்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கீழே நம்பர் போயிட்டுருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை சொல்வோம்.